வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நீர் பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் நாடு முழுவதும் மழைநீர் சேமிப்பு இயக்கத்தை மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் இன்று ஹரியானாவில் தொடங்கி வைத்தார். விண்வெளி திட்டங்களை செயல்படுத்துவதில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்கிறது என்று இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். கோடை வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரண்டு தினங்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் கொல்கத்தாவில் இன்று தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். சர்வதேச நீர் தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இந்நாளையொட்டி நாடு முழுவதும் நீரை பாதுகாப்பது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், மனிதகுலத்தின் உயிர் நாடியாக உள்ள தண்ணீர் எதிர்கால தலைமுறையினர் பயன்பெறும் வகையில் பாதுகாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். நீர் பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் நாடு முழுவதும் மழைநீர் சேமிப்பு இயக்கத்தை மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் இன்று ஹரியானா மாநிலம் பஞ்ச்குலாவில் தொடங்கி வைத்தார். இந்த இயக்கம் நாடு முழுவதிலும் நூற்று நாற்பத்தெட்டு மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட உள்ளது. தூய்மையான குடிநீரை வழங்கும் வகையில் ஐந்து லட்சம் கிராமப்புறங்களைச் சேர்ந்த இருபத்தைந்து லட்சம் பெண்களுக்கு நீர் பரிசோதனை செய்வதற்கான பயிற்சி வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்நாளையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நம் அனைவரின் வாழ்வில் தண்ணீர் முக்கிய பங்கு வகிப்பதாகவும், எனவே நீர் ஆதாரத்தை பாதுகாக்க வேண்டியது நம் அனைவரின் பொறுப்பு என்றும் தெரிவித்துள்ளார். நீடித்த வளர்ச்சிக்கு தண்ணீரை பாதுகாப்பதற்கான உறுதிமொழியை நாம் அனைவரும் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்றும் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் விண்வெளியில் இந்தியா ஆய்வு நிலையத்தை அமைக்கும் என்று இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாநிலம் ஜலந்தர் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், விண்வெளி திட்டங்களை செயல்படுத்துவதில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்கிறது என்று கூறினார். நிலவுக்கு மனிதனை அனுப்பி பத்திரமாக பூமிக்கு திருப்பி அழைத்து வரும் திட்டப்பணிகள் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வழிகாட்டுதலின் பேரில் இத்திட்டம் இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டுக்குள் செயல்படுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்கும் வகையில் மாணவர்கள் ஏதாவது ஒரு துறையில் தங்களது திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என்று திரு நாராயணன் வலியுறுத்தினார்.
நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான கூட்டு நடவடிக்கைக் குழுவின் முதலாவது கூட்டம் இன்று சென்னையில் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. தொகுதி மறுவரையறை என்பது தனிப்பட்ட மாநிலங்களின் பிரச்சினைக்கு அப்பாற்பட்டது என்றும் கூட்டாட்சிக் கொள்கையை பாதிக்கும் என்பதால் மாநில அரசுகளை கலந்து ஆலோசித்து தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் இக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது தொடர்பான நாடாளுமன்ற விவாதங்களில் கூட்டு நடவடிக்கைக் குழு பிரதிநிதிகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது உட்பட ஏழு தீர்மானங்கள் இதில் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் கேரளா, தெலங்கானா, பஞ்சாப் முதலமைச்சர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். இதற்கிடையே தமிழக நலன்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வரும் கர்நாடகா, கேரள மாநில தலைவர்களுக்கு திரு மு க ஸ்டாலின் வரவேற்பு அளிப்பதை கண்டித்து பிஜேபி சார்பில் அக்கட்சியினர் பல்வேறு இடங்களில் கருப்புக் கொடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் திமுக அரசு அரசியல் ஆதாயத்திற்காக தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினையை கையில் எடுத்திருப்பதாக தமிழ்நாடு மற்றும் கர்நாடக மாநில பிஜேபி தேசிய இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் சட்டப்பேரவைத் தேர்தலை கருத்தில் கொண்டு மக்களை திசை திருப்பும் நோக்கில் தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழிக் கொள்கை போன்றவை தொடர்பாக தவறான தகவல்களை திமுக பரப்பி வருவதாக தெரிவித்தார். தமிழ் மொழியின் தொன்மையை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்ற தவறிவிட்டதாக அவர் குறை கூறினார். தமிழகம் பொருளாதார வளர்ச்சியில் பின்தங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசிடமிருந்து பெறப்பட்ட நிதியிலிருந்து செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து மாநில அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் திரு சுதாகர் ரெட்டி வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. கோடை வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுகுறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் அனைத்து மாவட்டங்களிலும் இம்மாத இறுதிக்குள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறினார். முதியவர்கள், குழந்தைகள் அவசியமின்றி வெளியில் வருவதை தவிர்க்க வேண்டுமென்று அவர் கேட்டுக் கொண்டார். மாநில அரசு செயல்படுத்தி வரும் சுகாதார திட்டங்கள் காரணமாக பச்சிளங்குழந்தைகளின் இறப்பு விகிதம் வெகுவாக குறைந்துள்ளதாக திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியில் திருவொற்றியூர், மாதவரம், வளசரவாக்கம், அம்பத்தூர், ஆலந்தூர் மற்றும் புளியந்தோப்பு ஆகிய ஆறு இடங்களில் உள்ள பச்சிளம் குழந்தைகள் நிலைப்படுத்துதல் பிரிவுகள் புதுப்பித்து தரம் உயர்த்துவதற்கு ஏதுவாக கருவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் திருப்பத்தூர் மாவட்டத்தில் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் உள்ள பச்சிளம் குழந்தைகள் நிலைப்படுத்துதல் பிரிவானது சிறப்பு பச்சிளம் குழந்தைகள் பராமரிப்பு பிரிவாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. குழந்தை இறப்பு விகிதம் என்பது மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு குறைந்து தமிழ்நாடு முன்னணி மாநிலம் என்கின்ற அந்த இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதிலும் அனைத்து வருவாய் மாவட்டங்களிலும் இருக்கிற மக்களுக்கு புற்றுநோய் கண்டறிதல் பற்றிய அந்த ஸ்கிரீனிங் ஒர்க்கை வந்து தொடங்க போறோம்.
கோடைக்காலத்தை சமாளிப்பதற்கு தேவையான கூடுதல் மின்சாரம் ஒப்பந்த புள்ளிகள் மூலம் பெறப்பட்டு தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் என்று மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்ற அவர் இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பழுது காரணமாக ஏற்படும் மின் தடைகளை உடனுக்குடன் சரி செய்வதற்கு ஏதுவாக போதிய பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மாநில அரசு அறிவித்துள்ள திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வரும்போது மின் உற்பத்தியில் தன்னிறைவு பெற்ற மாநிலமாக தமிழகம் உருவெடுக்கும் என்று திரு செந்தில் பாலாஜி நம்பிக்கை தெரிவித்தார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தென்காசி உள்ளிட்ட சில மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும், இருபத்தி நான்காம் தேதி ஓரிரு இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலும், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு பொதுவாக இயல்பாகவும், அதற்கடுத்த மூன்று நாட்களுக்கு படிப்படியாக இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சிப் பகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் பள்ளிகளில் கூடுதல் வகுப்பறை மற்றும் ஆய்வகம் கட்டும் பணிகளை மாநில அமைச்சர் திரு தா மோ அன்பரசன் இன்று தொடங்கி வைத்தார். மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழகத்தின் சார்பில் முப்பத்தாறு புதிய பேருந்துகளின் சேவைகளை மாநில அமைச்சர் திரு மூர்த்தி இன்று தொடங்கி வைத்தார். ஈரோடு மாவட்ட அனைத்துத்துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திரு ராஜகோபால் சுன்கரா தலைமையில் இன்று நடைபெற்றது. தஞ்சாவூர் மாநகராட்சி மூலம் வழங்கப்படும் பிறப்பு இறப்பு சான்றிதழ்களை இல்லங்களுக்கே நேரடியாக சென்று விநியோகம் செய்யும் திட்டத்தை மாநிலத்திலேயே முதல் முறையாக இந்த மாநகராட்சி தொடங்கியுள்ளது. வேலூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது நூலகத்துறையின் சார்பில் மூன்றாவது புத்தக திருவிழா இன்று நடைபெற்றது. திருப்பத்தூரில் நான்காம் ஆண்டு புத்தக திருவிழா மாவட்ட ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவல்லி தலைமையில் இன்று நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அருகே ஏரியில் மூழ்கியதில் இரண்டு மாணவர்கள் உயிரிழந்தனர். சென்னை மாநகராட்சிப் பள்ளிகளில் வரும் கல்வியாண்டில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் வகையில் தீவிர பிரச்சாரப் பணியை மேயர் திருமதி பிரியா இன்று தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று கொல்கத்தாவில் தொடங்கியது. ஈடன் கார்டன் மைதானத்தில் தற்போது கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இன்று நடைபெறும் முதல் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான கொல்கத்தா பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டிகள் மே மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெறுகின்றன. இதில் பங்கேற்கும் பத்து அணிகள் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெறுகின்றன.
அகமதாபாத் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரிஷி ரெட்டி கேஷர்வானி இணை பட்டம் வென்றது. இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை கபடிப் போட்டியில் இன்று நடைபெறும் ஆடவர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா வேல்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நீர் பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் நாடு முழுவதும் மழைநீர் சேமிப்பு இயக்கத்தை மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் இன்று ஹரியானாவில் தொடங்கி வைத்தார். விண்வெளி திட்டங்களை செயல்படுத்துவதில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்கிறது என்று இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். கோடை வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் கொல்கத்தாவில் இன்று தொடங்கியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஐ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.